வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தமிழகத்திற்கு புதியதாக ஒரு வந்தே பாரத் ரயில் வர இருக்கிறது, அதுவும் முக்கியமான நகரத்தை இணைக்கக்கூடிய வகையில் அந்த வந்தே பாரத் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எந்த நகரம் அப்படின்னா ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்திற்கும் சென்னைக்கும் இடையில் புதிய வந்தே பாரத் ரயில் இயக்கப்படும் அப்படின்னு ரயில்வே சொல்லியிருக்காங்க. அதுவும் மதுரை வழியாக இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது அதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. மதுரை வழியாக இந்த ரயில் இயக்கப்படுறது கிடையாது, ஆனால் காரைக்குடி வழியாக இந்த ரயில் இயக்கப்படும். இதற்கான பரிந்துரையை ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வே ஆனது அனுப்பியிருக்கிறது. நம்ம வீடியோ போட்ட டயத்தில் மின்மயமாக்கல் பணி அப்படிங்கிறது நடைபெறாமல் இருந்த காரணத்தினால அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் அதற்கடுத்து உடனே மின்மயமாக்கும் பணிகள் அப்படிங்கிறது நடந்தது. மின்மயமாக்கும் பணிகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ மின்சார இன்ஜின் கொண்டு ராமேஸ்வரத்துக்கு ரயில்களும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேபி அடுத்த ஜனவரி மாதம் முதல் ஒரு புதிய ரயில் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இது இருக்கிறது. இதற்கான தற்காலிக நேர அட்டவணையை தெற்கு ரயில்வே ஆனது வெளியிட்டிருக்கிறது. இந்த ரயிலானது ஒவ்வொரு புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களுமே இயங்குகிற வகையில் இருக்குது. இப்போ ராமேஸ்வரத்திற்கு இயங்கக்கூடிய ரயில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சேது, போட்மேல், இது இல்லாமல் தாம்பரத்திலிருந்து தினசரி ரயில் ஒன்று இயங்குகிறது. இந்த ரயில்கள் எல்லாமே இரவு நேரத்தில் பயணிக்கக்கூடிய ரயில்கள். பகல் நேரத்தில் ராமேஸ்வரத்தை சென்னையிலிருந்து இணைக்கக்கூடிய வகையில் இந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது இருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே காலையில் அஞ்சரைக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது அங்கிருந்து தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம், அதற்கு அடுத்து ராமேஸ்வரத்திற்கு தினமும் பிற்பகல் ஒன்று பதினஞ்சு மணிக்கு போய் சேரும் அப்படின்னு ப்ரொபோசலை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ரயில்வேக்கு கொடுக்கும்போது டீட்டெயிலாக அந்த டைமிங் எல்லாம் கொடுத்தா தான் அவங்க ஒப்புதல் அப்படிங்கிறத வழங்குவாங்க. அப்படி ஒன்று பதினஞ்சு மணிக்கு போகக்கூடிய ரயிலானது ஒரு ஒன்னேகால் மணி நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கே இருந்து ராமநாதபுரம், சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, விழுப்புரம், தாம்பரம், அதற்கு அடுத்து சென்னை எழும்பூருக்கு தினமுமே இரவு பத்து இருபது மணிக்கு வந்து சேரும் அப்படின்னு தற்காலிக அட்டவணையை கொடுத்துருக்காங்க. இதில் மானாமதுரை அப்படிங்கிறது மிஸ் ஆகுதே அப்படின்னு கேட்கலாம். இது வந்து தற்காலிக அட்டவணை மட்டும்தான். ரயில்வே ஒப்புதல் வழங்கும் போது தான் எந்தெந்த நிறுத்தத்தில் நின்று செல்லும் அப்படிங்கிற முழுமையான தகவல் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். இது மட்டும் இல்லாமல் காரைக்குடி, சிவகங்கை, அது ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த பகுதிகளுக்கு முதல் முறையாக வந்தே பாரத் ரயில் வர இருக்கிறது.
இப்போ தமிழகத்தின் எல்லா பகுதிகளுக்குமே வந்தே பாரத் ரயில் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. மதுரை ரோட்டில் வந்தே பாரத் ரயில் ஓடுகிறது, நாகர்கோவில், திருநெல்வேலி, பெங்களூர்லேருந்து மதுரைக்கு. அதே மாதிரி கோயம்புத்தூர் வழியாகவும் வந்தே பாரத் ரயில் சென்னையிலிருந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போது பெங்களூரில் இருந்து கூட எர்ணாகுளத்திற்கு வந்தே பாரத் ரயில் இயங்கி கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூர் ரோட்டில் பெங்களூரிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்குமே ஒரு வந்தே பாரத் ரயில் இயங்கி கொண்டிருக்கிறது. இதை தவிர்த்து புதிதாக அறிமுகப்படுத்தப்பட இருக்கக்கூடிய வந்தே பாரத் ரயில் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வரலாம் என்று எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, ரயில்வே அதிகாரிகள் மத்தியிலும் நிச்சயமாக இருக்கிறது. இதற்கான பரிந்துரை அனுப்பிச்சு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த பரிந்துரைக்கு ஒப்புதல் கிடைத்தவுடன் விரைவில் வந்தே பாரத் ரயில் ராமேஸ்வரத்தை நோக்கி பாயும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போதுதான் ராமேஸ்வரத்திற்கு பகல் நேரத்தில் சென்னையிலிருந்து செல்வதற்கான வாய்ப்பு இருப்பது தெரியும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.